வைத்தீஸ்வரன்கோவிலில் அனைத்து ரயில்களிலும் நின்று செல்லாவிட்டால் முன்னறிவிப்பின்றி தண்டவாளத்தில் தலை வைக்கும் போராட்டம் நடத்தப்படும் என சனிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அறிவிக்கப்பட்டது. சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் மயிலாடுதுறை மாவட்ட ரயில் பயணிகள் நல சங்கம் சார்பில் ரயில் பயணிகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் சனிக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஜெக சண்முகம் தலைமை வகித்தார். மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணன், மாவட்ட பொருளாளர் தில்லை நடராஜன், நகர தலைவர் சுகுமாரன், நகர செயலாளர் முத்துசாமி முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் ரயில் பயணிகள் சங்கம் பொறுப்பேற்று முறையாக ரயில்வே கோட்ட மேலாளரை சந்தித்து வைத்தீஸ்வரன் கோவில் சீர்காழி நிலுவையில் உள்ள தரவுகள் குறித்து விளக்குவது, நவகிரக செவ்வாய் ஸ்தலம் என்பதால் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அதேபோல் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாடி ஜோசியம் பார்த்திடவும் மக்கள் வருகின்றனர். ஆனால் வைத்தீஸ்வரன் கோவிலில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் தென்னக ரயில்வே செவிசாய்க்கவில்லை. அதேபோல் சீர்காழியில் அந்தியோதயா விரைவு ரயில் நின்று செல்லவும் உழவன் ரயில் சென்னை மார்க்கத்தில் போகும்போது மட்டும் நின்று செல்கிறது, வரும்போது நிற்பதில்லை. இதுகுறித்து எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. ஆகையால் வைத்தீஸ்வரன் கோவிலில் அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை தென்னக ரயில்வே கோட்ட மேலாளரை நேரில் சந்தித்து வலியுறுத்துவது, தீர்வு உடனடியாக கிடைக்காவிட்டால் முன்னறிவிப்பு இன்றி கடைகள் அடைப்பு போராட்டம் நடத்தி கார், வேன், ஆட்டோ நிறுத்தம் செய்து பொதுமக்கள், பக்தர்கள், ரயில் பயணிகள் இணைந்து தண்டவாளத்தில் தலை வைத்து போராட்டம் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவை அறிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் நகர பொதுச் செயலாளர் கென்றி ஜான், கௌரவ தலைவர் மூர்த்தி, துணைத் தலைவர் செஞ்சி தேசிங்கு, மாவட்ட துணை செயலாளர் மதியழகன், துணைத் தலைவர் சுரேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இன்னைக்கு நம்முடைய மயிலாடுதுறை மாவட்ட ரயில் பயணியர் நல சங்கத்தின் சார்பாக வைத்தீஸ்வரன் கோவில் கிளை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே இரண்டு முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்ட ரயில் பயணியர் சங்கம் உருவான பிறகு தென்னக ரயில்வேனுடைய கோட்ட மேலாளரை சந்திக்கவில்லை. மரபு சார்பாக நேரடியாக கோட்ட மேலாளரை சென்று வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் சீர்காழி தொடர்புடைய நிலுவையில் உள்ள அனைத்து தகவல்களையும் அவரிடம் சொல்லுவது. ஒருவேளை இதற்கு முன்பாகவே நாங்கள் 2-3 தடவை அல்ல, 4க்கும் மேற்பட்ட தடவைகள் நேரடியாக சென்று வைத்தீஸ்வரன் கோயில் ரயில் நிலையத்தினுடைய அவலமான சூழ்நிலையும், தென்னக ரயில்வே எந்த அளவுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் பகுதி மக்களை புறக்கணிக்கிறது என்பதையும், சீர்காழி பகுதியிலே நாங்கள் அந்தோதியா ரயிலை நிறுத்தவும், உழவன் ரயில் போகும்போது நிற்கிறது, வரும்போது நிற்பதில்லை என்ற ஒரு கேவலமான மோசமான நடைமுறையையும் மிக விளக்கமாக எடுத்து சொல்லியும் இந்த நிமிடம் வரை கோட்ட மேலாளர் அவர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் பகுதியினுடைய மக்களுடைய மகிழ்ச்சியை தரும் வகையிலான எந்த ஒரு ரயிலையும் நிறுத்தியதாக தெரியவில்லை. கடைசியாக சென்ற போது அவரை கரங்கூப்பி வேண்டினோம், குறைந்தபட்சம் ஒரு 3-4 ரயில்களையாவது நிறுத்தி தாருங்கள். அது ஏன்னு கேட்டா வைத்தீஸ்வரன் கோயில்ல புறவழிச்சாலை அமைந்த பிறகு அங்கே நீண்ட தூர பேருந்துகள் எல்லாம் அப்படியே சென்று விடுகிறது. ஆக இது ஒரு ஆன்மீக பூமி, செவ்வாய் அங்காரகனும் ஈசனும் இருந்து பரிபாலிக்கின்ற ஒரு அருமையான புண்ணிய பூமி. இந்த பூமி புறக்கணிக்கப்படுகிறது, இங்கே வாழுகின்ற வாழ்வாதாரம் சீரழிக்கப்படுகிறது என்ற கருத்தை எல்லாம் மிக அழுத்தமாக எடுத்து பதிவு செய்தோம். அதே போல உலகம் முழுக்க போற்றப்படுகின்ற நாடி ஜோசியத்தில் நம்பிக்கை உள்ள மக்கள் எல்லாம் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்து குவிகின்றனர். அந்த மக்கள் இங்கே வந்து போவதற்கு போக்குவரத்துக்கு வசதி இல்லை, அதுவும் குறைந்து விட்டது. அதை போலவே இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகள், கார் வேன் ஓட்டுநர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். இந்த நிலைகளை எல்லாம் கோட்ட மேலாளரிடம் ஒரு முறைக்கு பல முறை சொல்லியும் எந்த ஒரு எங்களுக்கு தீர்வும் கிடைக்காத நிலையில் இந்த கூட்டம் இன்றைய நிலையில் இங்கே வைத்தீஸ்வரன் கோயில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரண்டு முக்கிய தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். முதற்கட்டமாக மரபு ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் முதல் முறையாக ஓரிரு தினங்களில் கோட்ட மேலாளரை மீண்டும் சென்று உள்ள நிலைமைகளை எடுத்து விளக்குவது, அதன் வழியாக எந்த ஒரு போராட்டம் இல்லாமல் சாத்வீகமான முறையிலே நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது. ஒருவேளை அந்த முயற்சிகள் தோற்றுவிட்டால் ஏப்ரல் மாதத்தில் முன்னறிவிப்பு தேதியை முன்னறிவிப்பு செய்யாத மிகப்பெரிய போராட்டம், தண்டவாளத்தில் தலை வைக்கின்ற போராட்டம். அந்த தண்டவாளத்திலே தலை வைக்கின்ற அந்த போராட்டத்தின் அன்றைய நாள் கடை வீதிகள் எல்லாம் கடைகள் மூடப்பட்டிருக்கும், ஆட்டோ ரிக்ஷா ஓடாது, வேன் ஓடாது, முடிநிறுத்தும் தொழிலாளர்கள் கூட தத்தமது தொழிலை நிறுத்திக் கொள்வார்கள். அந்த வகையிலே அந்த போராட்டத்தை ஏப்ரல் மாதத்திலே ஒரு அதிகமான விழா இல்லாத ஒரு தேதியை நாங்கள் தேர்வு செய்து அரசுக்கு தெரிவிக்காமல் நாங்கள் திட்டமிட்டு முன்னறிவிப்பு இல்லாமல் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒட்டுமொத்த மக்களையும் அனைத்து மதங்கள் அனைத்து ஜாதிகளையும் ஒதுக்கி, மதங்களை ஒதுக்கி மனிதர்களாக இங்கு உள்ள மக்களை காக்க, வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதென இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. அதையே மாவட்ட தலைவர் என்ற முறையிலே தகவலாக நான் உங்கள் மத்தியிலே பதிவு செய்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.